அனைவருக்கும் வணக்கம். இந்த சோழ மண்டலத்தில் கலைஞர் பிறந்த இந்த மண்ணில் காவிரி இலக்கிய திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலை தலைமையேற்று நடத்தவிருக்கும் எங்களை வழி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மதிப்புக்கு மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர்களே, உங்கள் சார்பிலும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலும் இந்த நிகழ்ச்சி வருக வருக என வரவேற்கிறோம். இந்த நல்ல நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றவிருக்கக்கூடிய பொது நூலகத்துறை இயக்குனர் அவர்களை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்கிறோம். இந்த நல்ல நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு எங்களை எப்போதும் உற்சாகப்படுத்தி எங்களையெல்லாம் நல்ல வகையில் ஒத்துழைப்பு அளித்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மதிப்புக்குரிய திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும் உங்கள் சார்பாக எங்கள் சார்பாக வருகை என்ற வரவேற்கிறோம். அடுத்தபடியாக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கக்கூடிய மாவட்ட ஊராட்சி தலைவர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். இந்த நல்ல நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்புரை ஆட்டவிருக்கக்கூடிய சிறப்புரை ஆட்டக்குரிய வந்திருக்கக்கூடிய பெருமக்களையும் இந்த நல்ல நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இருக்கக்கூடிய அலுவலர்கள், மக்கள் பிரதிநிதிகள், மாணவ மாணவிகள் அனைவரையும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்று அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.